ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பால் காய்ப்பு வீட்டுக்கான அந்த வீடியோவில் அன்னைக்கு போட்டிருந்த வீடியோவிலேருந்து தொடர்ச்சி தான் இது. அன்றைக்கி மாலையெல்லாம் கட்டி வீட்டு நிலையில் தொங்க விடுறதுக்கான ஆரம் ரெடி பண்ணியிருந்தோம். புது வீட்டுக்கு தச்சு கழிப்பாங்க. அது கழிச்சதுக்கப்புறம் வீட்டெல்லாம் நல்லா அலசி விட்டுட்டு திரும்ப அந்த மாலை தோரணம் வந்து வீட்டு நிலையில் கட்டுறதுக்காக வந்திருந்தோம். அந்த டெக்கரேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படியே தொடர்ச்சியாக பால் காய்ப்பு எல்லா நிகழ்ச்சியும் நடக்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். நிலையில் அந்த மாலை ஆரத்தெல்லாம் கட்டியிருந்த கால் மாலை இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒவ்வொரு நிலையிலையாக ஆணி அடிக்காததுக்கு ஆணி அடிச்சுட்டு நல்லா கட்டியிருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு மொதல் கொண்டு வர்றதில் ஒரு குடம் நிற குடம் தண்ணி, விளக்கு, கல்லுப்பு இதை அத்தை கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்குள்ளே புது ஃபோட்டோஸ் வாங்கியிருந்தோம். அந்த ஃபோட்டோஸு முருகர் ஃபோட்டோ, அப்புறம் ஐந்து சுவாமி சேர்ந்துருந்தாப்புல ஒரு ஃபோட்டோ, அதுவும் புதுசாக கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு. அப்புறம் நாங்கள் மாலை ஒவ்வொரு நிலையிலையாக கட்டி தொங்க விடுறதுக்கு எப்படி தொங்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஆங்கிளையும் மாடல் பார்த்து ஒவ்வொரு ரூம் நிலையிலையும் கட்டி தொங்க விட்டோம். அப்புறம் குட்டி பிள்ளைங்க பலூன்ஸ் எல்லாம் ஊதி அப்படியே ஏணிப்படி சைட்லலாம் தொங்க விடுறதுக்காண்டி அவங்க ஒரு பக்கம் ஊதி இருந்தாங்க. நாங்கள்லாம் வெளியே உட்காந்து பூக்கோலம் போட்டு வெளியே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படியோ ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக பிரித்து ஒவ்வொரு வேலையை செஞ்சோம். வாசல் நிலையில் மா இலையெல்லாம் தோரணமாக அதெல்லாம் கட்டியிருந்தோம். அப்புறம் நாங்களும் வீட்டில் போய் கிளம்பிட்டு அண்ணனோட சேர்ந்து வந்தோம். அண்ணனுக்கு மாலை போட்டு அண்ணிக்கும் போட்டு அவங்கள வரவேற்றா தங்கச்சி. அண்ணன் வாங்கிட்டு வந்த வெள்ளி விளக்கும் பித்தளை பானை, அப்புறம் கொழுந்தனுக்கும் தங்கச்சிக்கும் ட்ரெஸ்ஸு, அத்தைக்கும் மாமாவுக்கும் ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்துருந்தான். அப்புறம் திரும்ப அத்தையும் அண்ணனுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க, கொடுத்தாங்க அதை. அப்புறம் நாங்கள் சீர் சீர்வரிசை தட்டெல்லாம் கொண்டு வந்தோம். அதை கொண்டு வந்து வச்சுட்டு திரும்ப கணபதி ஹோமம் நடக்க ஆரம்பித்தது. பூஜை எல்லாம் நடந்துச்சு. ஐயர் ஒவ்வொரு மந்திரங்களாக சொன்னாங்க. சொல்லி பதிலுக்கு அவங்களும் சொன்னாங்க. நல்லா திரும்ப பூஜையில் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டோம். திரும்ப தீபாரணெல்லாம் காட்டினாங்க. தங்கச்சியும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டா. அப்புறம் நாங்களும் அந் எங்களுக்கும் காட்டினாங்க தீபாரணை. நாங்களும் தொட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டோம்.
ஓமகுண்டம் வளர்த்து அதுக்கப்புறம் ஓமகுண்டம் வளர்த்து அங்கே பூஜை கொஞ்சம் நேரம் நடந்துச்சு. மந்திரங்கள்லாம் திரும்ப சொல்லி திரும்ப கொஞ்சம் நேரம் பூஜைகள் செஞ்சாங்க. செஞ்சு கையில் உள்ள பொரி இப்படி நிறையா இது தானிய வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நெருப்புக்குள்ளே போட சொன்னாங்க. அதே மாதிரி எல்லோரும் போ எல்லாத்தையும் கொடுத்தாங்க. நாங்களும் சேர்ந்து போட்டுக்கிட்டோம் கையில். ஹோமகுண்டெல்லாம் வளர்த்து முடித்த பிறகு திரும்ப தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் ஒரு ஸ்டில் கொடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். கிச்சனில் ஒரு ஐந்து வகையான பொருட்கள் வைக்கணும். ஒரு இதில் சீனி, ஒரு இதில் புளி, அடுத்ததில் கல் உப்பு, துவரம் பருப்பு, கம்மம்புல் இப்படி வைக்கணும். அது மேலே ரூபா ஒரு நூறுரூபா தாளும் கொஞ்சம் ஒரு பூ, அப்புறம் மஞ்சள் இப்படி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு ஒரு புது அடுப்பில் பால் காய்க்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. அப்போது அத்தை வந்தாங்க. இதில் ஒரு விளக்கு வச்சுருந்தா இன்னும் அழகாக இருக்கும்ன்ட்டு ஒரு காமாட்சி விளக்கை அதில் வச்சு விளக்கு பொருத்துனாங்க. பார்க்க இன்னும் அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பானையில் நாங்கள் பால் கொஞ்சம் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றினோம். பால் ஊற்றி காய்க்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அத்தை, அக்கா, அண்ணி, அப்புறம் இன்னொரு அக்கா, அத்தை பொண்ணு எல்லோரும் வரிசையாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி அப்புறம் பால் பொங்கிருச்சு. அப்புறம் சீனியெல்லாம் போட்டு பாலில் இறக்கணும். பால் எல்லாத்துக்குமே ஊற்றி கொடுத்தோம். அப் அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. ஃபங்க்ஷன் நல்லா சிறப்பாக நடந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிருங்க.